உலக தண்ணீர் தினம் முன்னிட்டு இன்று கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரை மார்க்கெட் வளாகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் கூட்டத்தில் ஜேகேகே முனிராஜா கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு உலக தண்ணீர் தினத்தை பற்றி வரைபடத்தின் மூலம் விவசாயிகளுக்கு எடுத்து கூறினர். இந்த கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் பாரதிதாசன், கல்லூரி தாளாளர் ஐயா என்கேகே பெரியசாமி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதில் ஜேகேகே முனிராஜா கல்லூரி மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் வேளாண் மாணவிகளுடன் சேர்ந்து பத்திரிகை செய்தியை வெளியிட்டார். அதை விவசாயிகளிடையே கொடுத்தனர். மற்றும் இந்நிகழ்வில் நீர் மேலாண்மை குறித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
தொழிற்சாலைகள் தண்ணீரை மாசுபடுத்துவதை துணிவுடன் எதிர்கொள்வேன்.
தண்ணீரை மாசுபடுத்துவதை துணிவுடன் எதிர்கொள்வேன். நீரை வீணாக்காமல் நீர் சேமிப்பில் அர்ப்பணித்து செயல்படுவேன் என்று மனமார உறுதி கூறுகிறேன்.
நீரை வீணாக்காமல் நீர் சேமிப்பில் அர்ப்பணித்து செயல்படுவேன் என்று மனமார உறுதி கூறுகிறேன்.
நன்றி.
வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் நான்காம் ஆண்டு மாணவிகள். என் பெயர் மு ஹரிணி. நான் வந்து இன்னைக்கு நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உலக தண்ணீர் தினம் வந்து நம்ம எல்லாருமே வந்து மார்ச் 22 வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. இன்றைய இந்த 2025ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா வந்துட்டு பனிப்பாறை பாதுகாக்கிறத வந்துட்டு இதோட கருப்பொருள்னு சொன்னாங்க. நம்ம ஐயா தான் சொன்ன மாதிரி நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்றோம். ஆனா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஐயா சொன்ன மாதிரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் வந்துட்டு தண்ணீர் தேவைப்படுது, விவசாயிகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்துட்டு யாருமே வந்துட்டு நம்மளுக்கு என்ன தண்ணி குடிக்கிறதுக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் வருது பைப் திறந்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் விட்டுறாங்க. ஆனா நம்ம வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் எப்படி வந்து நீர் சேமிக்கிறது, எப்படி வந்து என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணோம்னா நீர் வந்துட்டு நம்ம கம்மி பண்ணி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொருத்தரும் தனி மனிதர், ஒவ்வொரு தனி மனிதருமே வந்துட்டு அதுக்கான பொறுப்பெடுத்து நம்ம வந்து தண்ணியை சேமிச்சாதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாத்துக்குமே பயன்படுத்த முடியும். யாருமே வந்துட்டு இங்க நீர் இல்லாம இருக்க முடியாது. அதனால எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பா ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து எல்லாருமே கண்டிப்பா வந்துட்டு தண்ணீரை வந்துட்டு நம்ம சேமிக்கணும். இன்னைக்கு வந்துட்டு இன்றைய கருப்பொருள் பத்தி தான் நம்ம பேச வந்திருக்கோம். நாங்க பனிப்பாறைகளை பாதுகாக்க வழிகள் என்னென்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் இதுல வந்து சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கார்பன் உமிழ்வை குறைத்தல். அது ஐயா சொன்ன மாதிரி குளோபல் வார்மிங். குளோபல் வார்மிங்ல வந்துட்டு மேஜரா இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு, இதெல்லாம் தான் வந்து மேஜரா இருக்கு. அப்போ அந்த கார்பன் வந்துட்டு நம்மளுக்கு இங்க வந்துட்டு வெளியே வரும்போது அப்போ வந்து இந்த பூமி வந்து வெப்பமாகும். வெப்பமாகும் போது என்ன ஆகும், அதில் இருக்க அந்த பனிப்பாறைகள்லாம் உருகி நமக்கு வந்து வேஸ்ட் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி வந்துட்டு கார்பன் வந்து கம்மி பண்றதுக்கான வழிகள் மரங்கள் நடலாம் நம்ம. அதுக்கப்புறம் நம்ம தொழில்நுட்பங்கள், தொழிற்சாலைகள் இருக்கிற இது, அதுக்கப்புறம் வாகனங்கள் யூஸ் பண்றது, இது எல்லாமே நம்ம கம்மி பண்ணோம்னா நமக்கு வந்து கார்பன் ரிடக்ஷன் வந்து கம்மியாகும். அதே மாதிரி மரங்களை அதிகமாக நடுதல், அஃபாரஸ்டேஷன் ரிஃபாரஸ்டேஷன் சொல்லுவோம். இப்போ வந்துட்டு நம்ம நார்மலா வந்துட்டு ஒரு இடத்துல இது செடி நட்டதில்ல, விவசாயமே பண்ணதில்லை அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்து நம்ம புதுசா மரங்கள் நட்டோம்னா அது அஃபாரஸ்டேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரிஃபாரஸ்டேஷன் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு இடத்துல நம்ம விவசாயம் பண்ணி அதுக்கப்புறம் அது பாதியில விட்டுட்டு அப்படியே அதை அழிச்சிட்டு நம்ம கொஞ்ச நாள் அப்படியே போட்டு வச்சிருப்போம், தரிசு நிலமா இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அப்போ அதை வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு நம்ம அந்த இடத்துல போய் மரங்கள் நடுறத வந்துட்டு ரீஃபாரஸ்டேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம மரங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நடும்போது ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம காமனா விவசாயிகளை தவிர வெளியில நம்ம சொல்லும் போது எல்லாரும் அது என்ன மரம் நட்டா வந்து யாரும் தண்ணி ஊற்ற மாட்டாங்க, அந்த மாதிரி விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க பெருசா. மரம் நட்டமா அவ்வளவுதான் முடிஞ்சு வேலை, அந்த மாதிரி போஸ்ட் போடுறாங்க, அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒவ்வொரு மரத்தோட பயனும் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யாருமே வந்துட்டு கண்டிப்பா இந்த மரம் நடுறதை வந்து சாதாரண விஷயமா நினைச்சுக்க மாட்டாங்க. அடுத்து வந்துட்டு பசுமை எரிசக்தியை பயன்படுத்துதல், யூஸ் கிரீன் எனர்ஜி. அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு சொன்ன மாதிரி இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ற வாகனங்கள் இதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணி நம்ம வந்துட்டு அதுக்கு பதிலாக இப்போ வந்துட்டு சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, சூரிய வெப்பத்தை வச்சு யூஸ் பண்றது, இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா வந்துட்டு நமக்கு இந்த கார்பன் எமிஷனா இருந்தாலும் எதா இருந்தாலும் கம்மியாகும். அடுத்து வந்துட்டு சர்வதேச ஒத்துழைப்பு, இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் அப்படிங்கிறதுனா என்னன்னா, இதுல வந்துட்டு இப்போ பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் அந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து 2015ல கொண்டு வந்தாங்க. அது எதுக்காக அப்படின்னா இந்த குளோபல் வார்மிங் வந்துட்டு கம்மி பண்றதுக்காக, ஒரு லிமிட் கொண்டு வரக்காக. சுத்தமா நம்மளால டக்குன்னு எடுத்ததையும் கம்மி பண்ண முடியாது, ஆனா ஒரு கொஞ்சம் அளவுக்கு கட்டுப்படுத்தி கொண்டு வரக்காக அந்த அக்ரிமெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு எல்லா அக்ரிமெண்ட்ஸும் போட்டு அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா நம்மளால கண்டிப்பா வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும் ஒரு லிமிட்டுக்கு. அடுத்து வந்து பனிப்பாறைகளை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். இந்த மாதிரி வந்துட்டு பனிப்பாறைகள் கிடையாது, அது வந்து இந்த வருஷம் கருப்பொருள்காட்டி அதை பத்தி பேசியிருக்கோம். சாதாரணமாவே வந்துட்டு நிறைய பேத்துக்கு இன்னுமே வந்துட்டு அந்த தண்ணீர் எப்படி வந்து சேமிக்கிறது அந்த அருமை யாருமே தெரியறதில்லை. அதனால வந்துட்டு அது பத்தின விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். அடுத்து கடைசியா வந்துட்டு பனைப்பு பொருட்களை தவிர்த்தல், பிளாஸ்டிக் வேஸ்ட் பண்றது, பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்றதை நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். அது வந்து அதுவும் நம்ம வந்துட்டு எப்பவுமே காலங்காலமா சொல்லிட்டு வர்றதுதான். ஆனா அது யாருமே வந்து பெருசா வந்து யாரும் அந்த கவனத்துக்கு கொண்டு வர்றதில்லை. இப்ப பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்றதுனால அதை வந்து நம்ம மண்ணில் போடுறோம், அதை எப்படி யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறோம், எங்க வேணாலும் தூக்கி போட்டுறோம், நம்ம டஸ்ட்பின்ல ப்ராப்பரா போடுறது இல்லை. அப்ப அப்படி தூக்கி போடும்போது மண்ணில் இருக்க வளங்கள் குறையும், மக்கி பிளாஸ்டிக் மக்கி அதுல இருக்க வளங்கள் குறையும், அப்ப செடியை பாதிக்கும். அடுத்தது யாரை பாதிக்குது? நம்மளதான் பாதிக்க போகுது. அடுத்தது நம்ம செடிக்கிட்ட இருந்து நம்ம தான் உணவுகள் வாங்குறோம். அப்போ அந்த மாதிரி வந்துட்டு இது வந்து ஒரு கண்டினியூஸ் செயினா நம்ம என்ன பண்ணாலுமே அது வந்து நம்மளதான் பாதிக்கும்.